பாடல் பாடுவது, ஆராதனையின் சமயத்துல வல்லமையாய் ஆராதிப்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா நல்ல பாடல் எழுதுவது, யூடியூப்ல நல்ல பிரபலமாகுதல், இது எல்லாமே தேவனுடைய அபிஷேகமா? தேவன் தந்தருளக்கூடியதான வரமா? சமீபத்தில் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய அந்த சகோதரர் ஜான் ஜெபராஜை குறித்து நான் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்த பொழுது, சில இடங்களிலே சாத்தான் இவர்களை உயரை கொண்டு போகிறான், அப்புறம் அங்கிருந்து என்ன பண்ணிடுறான், கீழே விழத்தள்ளி விடுகிறான் அப்படின்னு சொன்ன போது, எதற்கெடுத்தாலும் நீங்க என்ன பண்றீங்க, கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே பாடல் பாடக்கூடிய அந்த வரத்தை பெற்றவர்களை சாத்தான் உயர்த்தினா அப்படின்னு சொல்றீங்க. இது தப்பு. கர்த்தர் தந்த அந்த அபிஷேகத்தினாலதான் அந்த கூட்டம் வருது, கர்த்தர் தந்த அந்த வரத்தினால்தான் இந்த கூட்டமே வந்திருக்கிறது, தேவன் தான் இதை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட்லாம் போட்டிருந்தாங்க. இன்னொரு சாரார், எப்ப பார்த்தாலும் சாத்தானையே குறை சொல்லி கொண்டிருக்கிறீர்களே, அப்ப எல்லாத்துக்கும் அவன் தான் பொறுப்பா அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஒரு சில கமெண்ட்ஸும் போட்டிருந்தீங்க. உண்மைதான், நானும் பல இடங்களில் அதைத்தான் போதிக்கிறேன். சாத்தானுடைய தந்திரங்களும் இருக்கின்றன, தூண்டுதலும் இருக்கின்றன, நாம் அதை மறுக்கலாகாது. ஆனால் பெரும்பாலான நம்மளுடைய பாவங்களிலே நம்மளுடைய மாம்சத்தினுடைய சுய இச்சையும் இருக்கிறது. சாத்தான் நம்மை சோதித்து விழத்தள்ளணுங்கிற அவசியமே இல்லை, அவங்களே எப்ப வேணாலும் விழுந்து போய் விடுவார்கள் என்ற நிலைமையில தான் இன்னைக்கு சில பேர் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதோடு கூட இவனும் சேர்ந்து கொண்டால் அவ்வளவுதான். அதனால எல்லாத்துக்கும் சாத்தான் பொறுப்பு என்று நாம் சொல்லுவது இல்லை. அதுக்காக அவன் எதற்குமே பொறுப்பே இல்லை என்ற அந்த எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கும் நாம் போவது இல்லை. சரி, விஷயத்துக்கு வருகிறேன். இது அபிஷேகத்தினால வந்த கூட்டம். பாடல் தேவன் தருகிறது, வரம் என்பது இந்த இசை தாளந்தெல்லாம் ஆண்டவர் அபிஷேகத்தினால கொண்டு வருகிறார் என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையா? வேதம் இதை பற்றி என்ன சொல்லுகிறது? வேதம் இதை குறித்து என்ன பேசுகிறதுன்னு இவங்க பைபிளை படிச்சிருந்தாங்கன்னா என்னைக்கோ தப்பிச்சிருப்பாங்க. இதுதான் இவங்க கிட்ட இருக்கிறதான பிரச்சனை. அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? பாடல் பாடுவதோ பாடல்களை எழுதுவதோ வேதாகமத்தில் இருக்கிற நல்ல வரிகளை வைத்து கொண்டோ அல்லது நானே சிந்திச்சு தேவனை பற்றி புகழ்ந்து வரிகளை எழுதுவதோ வரம் கிடையாது, அபிஷேகம் கிடையாது.
அபிஷேகம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனா இன்றைக்கு பெரும்பாலான பெந்தைக்கோஸ்தே ஏஜி சபைகளிலே அபிஷேகம் என்பது இந்த மாதிரி ஒருத்தர் நல்லா பாடினாருன்னா அவர் அபிஷேகம் பெற்றிருக்கிறார், தேவ அபிஷேகம், அவருக்கு பாடுற அபிஷேகம் இருக்குங்க, இசை வாசிக்கிற அபிஷேகம் இருக்குங்க, எது பண்ணாலுமே அபிஷேகம் இருக்குங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக் கொள்ளுவார்கள். அவர்களுக்காக நான் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். அபிஷேகம் அப்படிங்கிறது அது டோட்டலா அது வேற ஒரு சப்ஜெக்ட், நான் அதுக்குள்ள போக விரும்பவில்லை. ஆனால் உங்களுக்கு புரியும் வண்ணம் உங்க பாஷையிலே சொல்ல போனா இதுக்கு பேர் அபிஷேகம் கிடையாது. நான் பாடினேன், நான் இசை வாசித்தேன், நன்றாக பாடல் எழுதுகிறேன் என்று சொல்லுவதற்கு பெயர் அபிஷேகமோ வரமோ இல்லவே இல்லை. வேதம் அதை எந்த ஒரு இடத்திலும் அதை வரமாக நமக்கு போதிப்பது இல்லை. புதிய ஏற்பாடு தான் நமக்கு ஒரு பெரிய ஆதாரமான, நம்ம இன்னைக்கு சபையை நடத்துவதற்கு தேவையான சத்தியங்கள் நிறைந்த ஒரு பகுதி. புதிய ஏற்பாடு வசனங்களை வாசிக்கும் பொழுது வரங்களை பற்றி பேசுகிற பகுதியாக பார்த்தீங்கன்னா 1 கொரிந்தியர் 12, 13, 14, அதுக்கப்புறம் ரோமர் 12ஆம் அதிகாரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எபேசியர் அதுல 2ஆம் அதிகாரம், இன்னும் ஒரு சில அதிகாரங்களை நாம சுட்டி காண்பிக்க முடியும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நாம 1 கொரிந்தியரை பாருங்க, ரோமரை பாருங்க, இதுல வரம் அப்படிங்கிற இடத்துல போதிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா அடையாள வரங்கள் இவைகள் தான் இருக்குமே ஒழிய, ஏன் கொடுப்பதை கூட ஒரு வரமாக அங்கு இருக்குமே ஒழிய, ஆனா எந்த ஒரு இடத்திலும் பாடல்கள் இசையை வரமாக அபிஷேகமாக நீங்கள் வேதத்துல பார்க்கவே முடியாது. இதற்கு நாம எல்லா விதமான ஆதாரங்களையும் தர முடியும். அப்படி என்றால் இப்படி எப்படி இவங்க பாடுறாங்க, எப்படி இவங்கனால இந்த அளவுக்கு கூட்டத்தை சேர்க்க முடிகிறது, இது தேவனுடைய செயல் இல்லாம இப்படி கூட்டம் கூடுவாங்களா அப்படின்னு கேட்டா கூடுவாங்க, அதுதான் உண்மை. எப்படி? நல்லா ஒண்ணு வச்சுக்கோங்க, இசை என்பது அது வரமாய் இருந்தால், மியூசிக் வரமாய் இருந்தால், பாடல் பாடுகிற தாளந்து வரமாக இருந்தால், பரிசுத்தாவியின் வரமாய் இருந்தால் அது வேறு எங்குமே இருக்கக்கூடாது தானே. நம்ம கிறிஸ்தவத்தில் இருப்பவர்களை விட அந்நிய மதத்திலும் மார்க்கத்திலும் இருக்கிறவர்களுக்கும் இசை தாளந்து இருக்கிறது, பாடல் பாடக்கூடிய திறமை இருக்கிறது. அவர்கள் தங்கள் தேவனை பற்றி புகழ்ந்து நாம நினைக்கிற மாதிரி அதற்கும் மிஞ்சுகிற வண்ணம் தங்கள் தேவனை பற்றி புகழ்ந்து பாடுகிறார்கள். பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டு ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் பாத்தீங்கன்னா பாடல் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பாடிக்கிட்டு இருக்கும்போது நமக்கு என்ன செய்யும், சில சமயம் அந்த பாடல்கள் கேட்கும் அல்லவா? அப்படி அந்த பாடல் வரிகளை நான் கேட்கும் பொழுது பெரும்பாலான வரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாம இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய தேவனை பற்றி ஆழமான புரிதல் இருக்கு பாத்தீங்களா, அது போன்ற வரிகளை அவர்கள் யோசித்து எழுதுகிறார்கள். அவங்களுடைய எந்த ஒரு மத புத்தகத்திலோ புராணத்திலோ அது போன்ற வரிகள் எனக்கு தெரிந்து இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஒருவேளை இருந்தால் அதை எடுத்து அந்த பாடல் வரியில போட்டு எழுதுறாங்களான்னு தெரியல. பட் நான் அதை கேட்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இவங்களுக்கு இந்த அளவுக்கு யோசனை வருகிறது, ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம படைக்கப்பட்ட போதே ஒரு பொதுவான நம்ம யோசிச்சா தேவன்னா இப்படி இருக்க முடியும் அப்படின்னு ஒரு புரிதலோடு நாம இருக்கிறோம் அல்லவா? அந்த எண்ணமே நமக்கு இது போன்ற வரிகளை கொண்டு வந்து விடும். அப்ப கிறிஸ்டியானிட்டில ஒருத்தர் இருக்கிறாரு, பிறந்ததிலிருந்து இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் எளிதாக பாடல் எழுத முடியும். கண்மலையின் தேவன், ரட்சிப்பின் தேவன், மகத்துவத்தின் தேவன், அன்பின் தேவன், என்னை புழுதியில் இருந்து தூக்கி எடுத்தார், காப்பாற்றினார், உயரத்தில் கொண்டு போய் வைத்தார், நான் புழுவை போல கிடந்தேன், குப்பையில் இருந்தேன், என்னை கோபுரத்தில் வைத்தார், இப்படி என்ன வேண்டுமானாலும் வரிகளை போட்டு எழுதிவிட முடியும். ஆக இசை என்பது அது ஒரு வகையில தாளந்து, it's a talent என்று சொல்லலாம். பட் எல்லா டேலண்ட்டையும் ஆண்டவர் தான் படைத்திருக்கிறார். நம்மை படைக்கும் போதே நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். பட் இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைக்கு நீங்க இதை எப்படி பொருத்தி பார்க்கணும்னு சொன்னா, அது ஏதோ தனிப்பட்ட முறையில தேவன் தந்த அபிஷேகம் என்று நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வரம் என்பது என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? அதனாலதான் நிறைய பேரை உண்மையிலே அவர்கள் தேவனால் நடத்தப்பட்டார்களா அப்படின்னு தெரியாம அவங்களை கொண்டு போய் உச்சாணி கொம்புல உட்கார வச்சு அவங்க பாவம் செய்யக்கூடியவர்கள், அவங்க பாவம் செஞ்சவனே கிறிஸ்டியானிட்டியே போயிருச்சு போல் இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய ஒரு சூழ்நிலையை நாம இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கிறோம். தயவு செய்து பாடல் பாடுகிறத ஒரு தகுதியாய் வைத்து, இசை வாசிப்பதை ஒரு தகுதியாய் வைத்து, அதை பிரபலப்படுத்தி ஆராதனையில் நிறைய பேர் இவர் தூங்க விடுறது இல்லை, நல்லா உற்சாகமாய் கொண்டு போகிறார், என்ன ஆராதனையில உற்சாகம் இல்லை, என்ன ஆராதனை சோர்வா இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு 2 hours அல்லது ஒரு 1 hour performance மேடை மாதிரி அதை பார்த்து நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் தரத்தை குறைத்து விட்டோம், இவர்களை மேலே உயர்த்தி விட்டோம். இது வரம் அல்ல. ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கம் பண்ணுவது வரமா? அவர் பிரசங்கம் பண்ணினாரா? நீங்க நினைக்கலாம் பிரசங்கம் பண்ணுவது தேவனுடைய வரம், ஆனால் அது உண்மை அல்ல. என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க? அதாவது பிரசங்கம் அப்படிங்கிறது சொற்பொழிவு, பிரீச்சிங். அது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிறிஸ்டியானிட்டில இருக்கும், இந்துவிசத்துல இருக்கும், அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கும். இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய அரசியல்வாதிகள் தங்களுடைய பிரசங்கத்தினாலே, பேச்சு திறமையினாலே, சொற்பொழிவினாலே பலரை ஆதாயப்படுத்துகிறார்கள். கலைஞர் கருணாநிதியினுடைய பேச்சுக்கள் எல்லாம் பழைய காலத்துல வாழ்ந்தவர்களுக்கு தெரியும். அவருடைய அந்த தமிழ் இலக்கண பேச்சு, சிலேடை பேச்சு, இதையெல்லாம் ரசிப்பவர்கள் கண்ணதாசன் ஆகட்டும், அறிஞர் அண்ணாவாகட்டும், இவர்களுடைய பேச்சுக்கள் இன்னும் எத்தனையோ பேரை நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் எல்லாம் பேச்சு திறமை உள்ளவர்கள், அதை வளர்த்து கொண்டார்கள், பிராக்டிஸ். அது போல கிறிஸ்டியானிட்டிலையும் பாத்தீங்கன்னா பேச்சு திறமை உள்ளவர்கள் இருப்பார்கள், பிரசங்கம் பண்ணுவார்கள். That's not a gift. அது வரத்தில் வராது, அது எதிலே வருகிறது? தாளந்து. அதை நம்ம என்ன பண்றோம்னா பிராக்டிஸ் பண்ணி நம்ம வளர்த்து கொள்ளுகிறோம். அப்ப தேவன் தருகிற அந்த போதக வரம் அப்படிங்கிறது என்ன? மேய்ப்பனுடைய வரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு லாவகமா எவ்வளவு நல்ல வார்த்தைகளை நான் சொற்பொழிவாய் பேசினேன் என்பது அல்ல, என்ன வார்த்தைகளை பேசுகிறேன் என்பதுதான் வரம். அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்க தாளந்து உள்ளவரா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆமான்னு சொல்லுவோம். ஆனா அவர் பாத்தீங்கன்னா அந்த பிரசங்க வார்த்தைகள் மிக கருத்தாளம் மிக்கவைகளாக சம்மட்டியில அந்த கல்லை உடைக்கத்தக்கதாக இருக்கிறது. ஆனா அவர் பிரசங்கம் பண்ணுகிற ஸ்டைல், அந்த சொற்பொழிவுங்கிறது எப்படி இருக்கும்? அவரே என்ன சொல்றான்னு பாருங்க. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம். சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்றிய சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாக வரவில்லை. அப்படின்னா என்ன சொல்றாருன்னா, ஞானம் இல்லாம அப்படியே வரல அப்படிங்கிற அர்த்தத்துல இல்லை. அவர் என்ன சொல்றாருன்னா, உலக மக்கள் போல சிறந்த வசனிப்போடு நல்ல ஒரு வார்த்தை ஜாலத்தோடு நல்ல திக்காம பேசுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி சிறந்த வசனிப்போடாவது உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய பெரிய ஞானவான்கள் பேசுகிற நல்ல உதாரணங்களா அதை இதெல்லாம் சொல்லி, அதெல்லாம் சொல்லலாம், தப்பு இல்லை, இது எதுவுமே தப்பு இல்லை. எனக்கு அன்பானவர்களே, தப்பா புரிஞ்சுக்காதீங்க. சிறந்த வசனிப்போடு உங்களை நல்லா பழகிக்கிங்க, நல்ல உதாரணங்களை சொல்லுங்க, நல்ல படிச்சு நல்லா டீச் பண்ணுங்க, அதை நம்ம தப்பு சொல்லலை. ஆனால் பவுல் சொல்ல வருகிறார், அந்த மாதிரி நான் வரல. பல வேத ஆசிரியர்கள் ஒத்துக்கொள்ளுகிறார்கள், பவுலுக்கு எலக்வன் பிரீச்சர் நம்ம சொல்ல பாருங்க, நல்லா கத்தி அப்படியே கையை காலை இது பண்ணி பேசக்கூடிய அப்படி இல்லை. ஆனா அவருடைய வார்த்தை வல்லமை உள்ளது. ஏன்னா நம்ம வெளி மதங்களிலும் மார்க்கங்களிலும் இது போன்ற பிரசங்கம் பண்ணுகிறவர்கள் இருப்பாங்க, சொற்பொழிவாளர்கள் இருப்பாங்க, இசை தாளந்துள்ளவங்க இருப்பாங்க, பாடல் எழுதுகிறவர்கள் இருப்பார்கள். அப்ப பாடல்கள் இது எல்லாமே நம்ம மனசுல இருந்து எதையாவது ஒண்ணு போட்டு எழுதிட முடியும். உடனடியா அவரை வந்து பெருசா தேவ ஊழியரா நீங்க கற்பனை பண்ணி கொள்ள வேண்டாம். சில சமயம் இந்த முருகன் கடவுளை வாழ்த்தி பாடல் பாடுவார்கள், எங்களுக்கு ஆப்போசிட்ல பாடிக்கிட்டு இருக்கோம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனை உன்னை மறவேன், எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த பாடல், சரிங்களா? நம்ம சிறு வயதிலிருந்து கோயிலெல்லாம் இந்த பாட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப காலமா பாத்தீங்கன்னா இந்த பாடல் வரிகள் அந்த ரெண்டு வரி மட்டும்தான் தெரியும். எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்ல பாடும் பொழுதுதான் அதுக்கு அடுத்து வரக்கூடிய வரி ஒரு நாள் என் காதுல கேட்டுச்சு. அந்த வரி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிற்பதும் நடப்பதும் நின் செயலாலே, நினைப்பதும் நிகழ்வதும் உன் செயலாலே அப்படின்னு வருது. நம்ம புலம்பல் புத்தகத்துல நாம் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் உடைய சுத்த கிருபை என்று நாம் வாசிக்கிறோம் அல்லவா? அப்ப இதை பத்தியே தெரியாத ஒருவர் என்ன பண்ணுகிறார்? அதை யோசிச்சு எழுத முடியும். உடனே அவருக்கு அப்படியே பெரிய தாளந்து இருக்கு, கர்த்தர் வெளிப்படுத்தி விட்ட ஒன்றும் தேவையில்லை. ஒரு புரிதலுக்காக இதை சொல்லுகிறேன் எனக்கு அன்பானவர்களே. ஆகவேதான் திரும்ப திரும்ப நான் சொல்லுகிறேன், நன்றாக பாடல் வரி எழுதி இருந்தாலும் சரி, அவரை அது அபிஷேகம் என்று நீங்கள் எண்ணி அவர் பின்னாடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்படின்னா எதை வச்சுதான் தெரிந்து கொள்ளுவது? உபதேசம். இந்த வேதத்தை அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி போதிக்கிறார்கள், எப்படி பயன்படுத்துகிறார்கள், அந்த உபதேசத்தின் அடிப்படையில் தான் நாம எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்க்க வேண்டியதா இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொருடைய வாழ்க்கையையும் நம்ம போய் பார்க்க முடியாத அளவுக்கு இன்னைக்கு நாம ஒரு கதவு போட்டு அடைத்து வைத்திருக்கிறோம். வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்ப என்ன செய்ய முடியும்? குறைந்தபட்சம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பார்வை என்னன்னா, அவருடைய பிரசங்கம் மட்டும்தான், பைபிள் ஸ்டடி மட்டும்தான். அதுல இவங்க எல்லாம் யாரு, என்ன, எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிந்துவிடும். ஸோ எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த ஒரு அடிப்படையான போதனையை கூட போதிக்கக்கூடிய அளவுக்கு நாம் என்ன செஞ்சிட்டோம், உள்ள வந்துட்டோம். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப பாடல் பாடுவது இதுல தேவனுடைய பங்கே இல்லையா பிரதர்? நான் அப்படி சொல்லவில்லை. நம்ம எல்லாருக்குமே ஒரு பாடல் பாடுகிறதுல தேவனுடைய பங்கு இருக்கிறது, தேவனுடைய வெளிப்பாடு இருக்கிறது. எப்படி அதை மட்டும் சொல்லி இந்த பதிவை நான் முடிச்சிடுறேன். எபேசியர் 5ஆம் அதிகாரம் 18வது வசனத்தை பாருங்க. துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து. என்ன செய்யணும்? ஆவியினால் நிறைந்து கீழே விழணுமா, தவணுமா? இல்லை. அடுத்த வசனம் என்ன சொல்லுகிறது? நீங்கள் ஆவியினால் நிறைந்து சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணி ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருங்கன்னு அந்த வசனம் முடியுது. அர்த்தம் என்ன? பரிசுத்த ஆவியினால் நீங்கள் நிறைந்து அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை 2 மணி நேரம் சபையில நடக்கிற செயலை சொல்லல, அது ஒரு தவறான போதனை. எப்பொழுதுமே நாம் பரிசுத்த ஆவியினால் நிறைந்திருக்க வேண்டும் என்பதுதான் இந்த கட்டளை. அர்த்தம் என்ன? பரிசுத்த ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். We must be controlled by the Holy Spirit. அப்படி நடத்தப்பட்டால் என்ன ஆகும்? பரிசுத்த ஆவியினால் நிறைந்து நீங்க என்ன செய்யுங்கன்னா, சங்கீதங்கள் கீர்த்தனைகள்னால ஒருவருக்கு ஒருவர் போதித்து புத்தி சொல்லிக்கொண்டு இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்க. அது ஏன் இருதயத்தில் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுங்கன்னு போட்டிருக்கு? அப்ப வெளியில சத்தமா பாடுவது தப்பா? இசை வாசிப்பது தப்பா? இல்ல. இங்கதான் நாம ஒரு சத்தியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமா ஒரு பாட்டை வந்து யாரோ ஒருத்தர் உங்க பக்கத்துல பாடிட்டாரு, சந்தோஷம் பொங்குதே சந்தோஷம் பொங்குதே அப்படி பாடிட்டு போயிட்டாரு பாருங்க. நீங்க வேற ஏதாவது வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பீங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த பாட்டு உங்களுக்கு ஒட்டிக்கும். நீங்க என்ன பண்ணாலும் சரி உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா சந்தோஷம் பொங்குதுன்னு என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, பாடிக்கிட்டு இருப்பீங்க. எப்படி அந்த பாட்டு எனக்கு வந்துச்சுன்னா யாரோ ஒருத்தர் அங்க உங்களை ட்ரிகர் பண்ணி விட்டாரு. இது எல்லா பாட்டுக்கும் பொருந்தும். சினிமா பாட்டு நம்ம பழைய காலத்துல நம்ம கேட்டு வளர்ந்துருப்போம். அந்த பாட்டை யாராவது ஒருத்தர் இங்க பக்கத்துல பாடிட்டு போயிட்டான்னா கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா அந்த பாட்டு மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். ஏன் ஒரு இந்து கடவுளை பாடிய பாட்டு எங்கேயாவது கேட்டு நீங்க சிறு வயதிலிருந்து அந்த பாட்டை கேட்டு வளர்ந்துருந்தீங்கன்னு வைங்க. நிறைய பாடல்கள் நம்ம சிறு வயதிலிருந்து கேட்டு வளர்ந்துருக்கிறோம். அந்த பாட்டு பாடிச்சுன்னா கொஞ்ச நேரம் வரைக்கும் மனசுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த பாட்டு அப்படியே அந்த ராகம் ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு அன்பானவர்களே, இது எதனால? நாம கூட பல சமயங்களில் கிறிஸ்தவ பாடல்களை மனதுல போட்டு அப்படியே பாடிக்கிட்டு இருப்போம். இதை பத்தி இந்த வசனம் பேசல. இது எதனால அப்படி பாடுறோம்னா அந்த ராக அமைப்பு தான் நம்மளை அங்க மாற்றி இருக்கிறது. அந்த ராகம் நம்ம மனசுல பதிஞ்சிருச்சு, பிடிச்சு போச்சு. அந்த ராகம் தான் அங்கு நமக்கு இந்த வேலைகளை எல்லாம் உண்டு பண்ணுகிறது. பெரும்பாலும் நாம ரசிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். எதுன்னு கேட்டீங்கன்னா ராகத்தை ரசிக்கக்கூடியவர்களா இருக்கிறோம். நான் தவறு சொல்லவில்லை. ஆனால் இந்த வசனம் அதை பத்தி பேசல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சங்கீதங்கள் கீர்த்தனைகள் அப்படிங்கிற அந்த பாடல்கள் என்பது வரிகளை முக்கியத்துவப்படுத்துகிறது, அது சத்திய ஆழத்தை முக்கியத்துவப்படுத்துகிறது.
அது ராகம் இருந்தாலும் கூட அது இருதயத்தில் அந்த பாடல் இருக்க வேண்டும் அப்படின்னா மனப்பாடம் பண்ணுவதல்ல, என் வாழ்க்கையில் இருக்க வேண்டும். அதுதான் அதனுடைய சரியான அர்த்தம். எந்த ஒரு பாடலை நாம வாயில பாடுறோம், இருதயத்துல பாடுறோமா? இதுதான் அர்த்தம். வாயிலே பாடுவது அப்படிங்கிறது சந்தோஷம் பொங்குதே. உண்மையிலே சந்தோஷம் பொங்குதா? காலையில எந்திரிச்சவனே புலம்பல். காலையில எந்திரிச்சவனே பார்த்தீங்கன்னா ஐயோ அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு ஒரு விஷயமா நம்ம வாழ்க்கையில ஓடுகிறது. எனக்கு வந்து துன்பம் இல்லை, துயரம் இல்லை, கண்ணீர் இல்லை, கவலை இல்லைன்னா பாட்டு நம்ம பாட்டு பாடிக்கிட்டே இருப்போம் பாத்தீங்களா? இது எதுவுமே பார்த்தீங்கன்னா உண்மை இல்லை. பெரும்பாலான பாடல்களை நாம பெரும்பாலும் உண்மை இல்லாமல் பாடக்கூடியவர்களா இருக்கிறோம். அப்ப இருதயத்தில் அந்த பாடல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது என் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று சொன்னால், பாடல் மனப்பாடமா இருக்கலாம், இருதயத்தில் இருப்பது என்பது அது உண்மையாய் பாடுவது. எப்ப நடக்கும் தெரியுங்களா? பரிசுத்த ஆவியினால் நிறைதல். நாம எப்ப பரிசுத்த ஆவியினால் நிறைகிறோமோ அப்பதான் இருதயத்திலிருந்து பாடுவோம். அந்த பாடல் ஒருவேளை ராகம் தப்பா இருக்கலாம், ஒருவேளை எனக்கு ஸ்கேல் வராம போயிடலாம், எனக்கு வந்து ஒருவேளை இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரியாம கூட இருக்கலாம். ஆனா அந்த பாடல் என் இருதயத்தில் இருக்கிறது, என் வாழ்க்கையாய் மாறி இருக்கிறது. இதை இன்னைக்கு யாருமே செய்யறதில்லை. இதுதான் பரிசுத்த ஆவியின் நிறைவினால் வரக்கூடிய பாடல்கள். இங்கு தாளந்தல்ல. இன்னைக்கு நாம செய்யக்கூடியது என்ன? இன்னைக்கு யூடியூப்ல எல்லாம் போட்டு காமிக்கிறாங்க, ஒரு ஊழியர் பாட்டு போடுறாருன்னா அடுத்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி சினிமா பாட்டு இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. பாத்தீங்கன்னா எல்லாமே அப்படித்தான் இருக்கு. என்னென்ன இருக்கோ டிட்டோவா ஃபாலோ பண்ணக்கூடியது, அது ஹிட்டுன்னு வேற சொல்லிக்கிறாங்க. என்ன ஒரு பாடல் எப்படி ஹிட்டு? என்ன யாரோட நம்ம போய் ஹிட்டுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறோம்? பாடல் யாருக்காக பாடுகிறோம்? வியாபாரத்திற்காக பாடிக்கொண்டிருக்கிறோம்? பாடல் எனக்காக, என் வாழ்க்கையில ஒன்று இருக்கிறது. தன்னுடைய பிள்ளைகளை இறந்து கிடக்கும் பொழுது பாடுகிறார் ஊழியர், என் மீட்பர் உயிரோடு இருக்கையில் எனக்கு என்ன கவலை என்று பாடுகிறார். கவலை மனசு ஃபுல்லா நிரம்பி இருக்கு, அதை மாற்றுவதற்கு அந்த பாடல் வருகிறது. எப்படி இருக்கு பாருங்க. என் பாட்டு ஹிட் ஆயிருச்சுன்னு பாடுறாரு. ஆனா நாம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? அபிஷேகம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். யூடியூப்ல 1 கோடி வியூ போயிருச்சுன்னா அதை ஒரு விளம்பரமா எடுத்து போட்டு அபிஷேகம் பாத்தீங்களா, எது 1 கோடி வியூ பெறுது அபிஷேகமா? என்னைக்கு நாம இதுல இருந்து மாறப்போகிறோம்? நம்ம பொறாமையினாலே பேசுகிறோம் என்று சொல்லி விடுவார்கள். இல்ல, நன்றாக இதெல்லாம் செய்யட்டும். நானே யூடியூப்ல வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன், எங்க சபையில நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். ஆனா அதை நாங்க ஒருபோதும் என்னன்னு சொல்றது இல்லை, ஹிட்டு அபிஷேகம்னு சொல்றது இல்லை. எனக்கு அன்பானவர்களை புரிந்து கொள்ளுங்க. இனியாவது இப்படி பிரபலமானவர்களை தயவு செய்து தாங்கி பிடிக்காதீங்க. அது கிறிஸ்தவ உலகத்திற்கு என்றைக்கா இருந்தாலும் மிகப்பெரிய கேடு என்பதை நாம் மறந்து விட வேண்டாம். இந்த பதிவுல இந்த தாளந்து என்கிற விஷயத்தை பேசியிருக்கிறேன். சரி, வரம் அப்படிங்கிற விஷயத்தை குறித்து பேசியிருக்கிறேன். பாடல்கள் இசைகள் எல்லாம் வரம் என்கிறதுக்குள்ள வருமா அப்படிங்கிறத தான் நம்ம என்ன செய்யறோம், தியானித்திருக்கிறோம். ஸோ இதெல்லாம் தாளந்துகள் என்ற அடிப்படையில நாம் பார்க்கப்பட வேண்டும். ஏன் சில சமயம் ஜீன்ல கூட அது இருக்குன்னு சொல்றாங்க. எங்க அப்பாவுக்கு இசை தாளந்து இருந்தால் மகனுக்கு வருகிறது என்று சொல்லுகிறார்கள். அந்த தாள ஞானம் எல்லாம் அப்படி வருகிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அதே சமயத்துல பரிசுத்தாவினால் நிறைந்து நம் இருதயத்திலே பாடக்கூடிய பாடல்களைத்தான் நாம் அதிகமாக இன்றைக்கு ஊக்குவிக்க வேண்டும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.